Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Job with Pongal Naveen. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து போறதுக்கு முன்னாடி முக்கியமான விஷயம் என்னென்னலாம் பண்ணணும், என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து கொண்டு போகணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் ஃபுல்லா வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப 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 முக்கியமான வீடியோ தான் நம்ம வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய வந்து படிச்சு ப்ரிப்பேர் பண்ணிருப்பாங்க. பட் அதுல ஏதோ ஒரு டீடைல்ஸ் வந்து மிஸ்மேட்ச் ஆகி இருந்திருக்கும், இல்லைன்னா ஏதோ ஒரு டீடைல்ஸ் ஒரு டாக்குமெண்ட்டோ கொண்டு போகாம இருந்திருந்திருப்பீங்க. அதனால டிஸ்குவாலிஃபை ஆகி அந்த ஜாப்பே உங்க கைக்கு வர வேண்டியது கையில வராம போயிருக்கும். சோ அதுக்காகத்தான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து ஜாப் வந்து கிடைக்கணும்ன்ற ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வீடியோ போறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ இந்த ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் தான் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கேள்வி பண்ணிக்கோம். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நம்மளே இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அபிஷியல் ஹால் டிக்கெட். ஸோ இந்த ஹால் டிக்கெட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து எடுத்து டவுன்லோட் பண்ணி வச்சிருந்திருப்பீங்க. இந்த வீடியோ நம்ம முக்கியமா எதுக்கு போடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹால் டிக்கெட்ல என்னென்னலாம் வந்து கொண்டு போகணும், என்னென்னலாம் கொண்டு போகலாம்னு சொல்லிட்டு ஒரு கிளான்ஸுக்காக தான் இந்த வீடியோ வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து நம்ம வந்து போட போறோம். ஸோ அதுதான் இப்ப நீங்க தெரியல பார்க்க போறீங்க. ஸோ இந்த இடத்துல போட்டோ உங்களோட நேம் கரெக்டா இருக்குதா, உங்களோட அப்ளிகேஷன் நம்பரு, உங்களோட அட்ரஸ், ஸோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ போர்டு நம்பரு, இன்டர்வியூ நடைபெறும் தேதி, அதே மாதிரி என்ன டைமிங்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னா நீங்க வந்து பார்த்துருந்துருப்பீங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது முக்கியமான டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுல வந்து ஒன் பை ஒன்னா நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ என்ன பாத்தீங்கன்னா இதுல வந்து கணினி விண்ணப்பத்தில் வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் குறிப்பிட்டுள்ள தகுதிகளுக்கான அனைத்து மூலச்சான்றிதழும் ஒரிஜினல் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜெராக்ஸ், எல்லா டாக்குமெண்ட் ஜெராக்ஸ்லயும் உங்களுடைய சிக்னேச்சர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதே அதுதான் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து என்னென்ன கொண்டு போகணும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதிக்கான சான்றிதழ், பர்த் சர்டிபிகேட் கொண்டு போயிட்டீங்க. அதே மாதிரி SSLC mark sheet, higher secondary school mark sheet, so இதெல்லாம் வந்து கண்டிப்பா நீங்க வந்து கொண்டு போயிருக்கணும். அதே மாதிரி கல்வி தகுதிக்கான சான்றிதழ் வந்து கண்டிப்பாக இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு வந்து இந்த ஜாதி சான்றிதழ் வந்து கண்டிப்பாக வந்து நீங்க வச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க.
நீங்க ஒரு முன்னாள் ராணுவத்துல இருந்திருக்கீங்க அப்படின்னா சோ அதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்டே வந்து நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் ராணுவத்தின் வாரிசுகளா நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃபையும் வந்து நீங்க வந்து ஜெராக்ஸ் வித் ஒரிஜினல் நீங்க வந்து கொண்டு போகணும். நீங்க உடல் ஊனமுற்றுள்ள இருக்கீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப், அதுக்கான ஒரிஜினல் சர்டிபிகேட் இது கண்டிப்பா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உடல் குறைபாடு தன்மை சரியான விழுக்காடு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுவும் வந்து கொண்டு போகணும். ஏன்னா குறைபாடு அவருடைய பணிகளை திறம்பட செய்வதில் அவருக்கு தடையாக இருக்காது என்று கருவதாகவும் மருத்துவ குழுமத்தில் குறிப்பிட்டப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒண்ணு இல்லைங்க, நீங்க டைரக்டா போயிட்டு என்ன பண்ணீங்கன்னா ஒரு மெடிக்கல் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா வாங்கணும். இதுல மென்ஷன் பண்ண மாதிரி இருக்கிற மாதிரி வாங்கணும். அதே மாதிரி ஆதரவற்ற விதவையா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்ட் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் அண்ட் ஜெராக்ஸ் வந்து கொண்டு போகணும். அதே மாதிரி உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து மினிமம் ரெண்டாவது வந்து கொண்டு போகணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த டாக்குமெண்ட் வந்து நீங்க எல்லாமே மிஸ் பண்ணாம வந்து கொண்டு போகணும். ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் நீங்க மிஸ் பண்ணாலும் டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்ஓசி சர்டிபிகேட் வாங்கியிருக்கீங்களா இல்லையா? ஸோ என்ஓசி சர்டிபிகேட் வந்து கண்டிப்பா வாங்கியிருக்கணும். கிரீன் சிக்னேச்சர் போடுறவங்கள்ட்ட என்ஓசி சர்டிபிகேட் வாங்கி சீல் முத்திரை வந்து குத்திருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் இங்க வந்து இருக்குது, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க தெரியல. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழியிலே நீங்க படிச்சிருக்கக்கூடிய பிஎஸ்எம் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து நீங்க வச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த 9th point. அதே மாதிரி நீங்க உங்க வீட்டுல வந்து முதல் தலைமுறை பட்டதாரி இருக்கீங்க அப்படின்னா, இல்ல கலப்பு திருமணம் பண்ணிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி முன்னுரிமை கொடுத்தா அதுக்கான ப்ரூஃப் ஒரிஜினல் அண்ட் சர்டிபிகேட் ஜெராக்ஸும் வந்து கொண்டு போகணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விண்ணப்பதாரர் சான்றிதழ் சரிபார்த்தல் மற்றும் நேர்முக தேர்வு குறித்த நாள் மற்றும் நேரத்தில் தவறாது கலந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறதுன்னு சொல்றாங்க. லேட்டா போனீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவோம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மேல குறிப்பிட்டுள்ள மூல சான்றிதழ்கள் சரிபார்ப்புக்கு பின்னர் தகுதி வாய்ந்த நபர்கள் மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா அன்றைய தினம் நடைபெறும் நேர்முக தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவர். ஸோ இந்த டாக்குமெண்ட் எல்லாமே மிஸ் பண்ணாம போகணும். ஏன்னா பிஃபோரே வந்து இன்டர்வியூக்கு முன்னாடியே இதெல்லாமே செக் பண்ணிடுவாங்க. இதுல ஏதோ ஒண்ணு மிஸ் ஆனாலும் உங்களை வந்து உள்ள அனுமதிக்க மாட்டாங்க. ஸோ அதனால நீங்க மேக்சிமம் எல்லாமே எடுத்து போய் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து விண்ணப்பதாரர் கணினி வழியில் விண்ணப்பத்தை தெரிவித்துள்ள விவரங்களின் அடிப்படையே நேர்முக தேர்வுக்கும் அனுமதிக்கப்பட்டுள்ளார் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அப்படின்னா ஒண்ணும் இல்லைங்க, நீங்க வந்து ஆன்லைன்ல அப்ளை பண்ணிருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டா இருக்கணும். அதுல ஏதாவது வந்து மிஸ்மேட்ச் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களை வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. சோ அதே மாதிரி தெரிவித்துள்ள விவரங்களை ஏதாவது ஒண்ணு தவறு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களை வந்து நேர்முக தேர்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க, தகுதி அற்றவராக கருதப்படுவார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா கூட போறவங்க விண்ணப்பதாரர் பெற்றோர்கள், உறவினர்கள் நேர்முக கூட்டத்திற்கு உள்ளே வர அனுமதி இல்லை. அதே மாதிரி உங்களோட மொபைல் போன், உங்களுடைய ஏதாவது வந்து மின்னணு சாதனங்கள், விலை மதிப்புள்ள பொருட்களை நேர்முக கூட்டத்திற்கு அதாவது இன்டர்வியூக்குள்ள வந்து கொண்டு போக கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி ஏதாவது நீங்க கொண்டு போய் ஏதாவது நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா அவங்க எதுவுமே பொறுப்பேற்க மாட்டாங்க அப்படின்றதா வந்து இதுல இருந்து தெளிவா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர்களின் தெரிவுகள் அனைத்தும் விண்ணப்பதாரர்களின் தர வரிசை மற்றும் அரசு விதியின்படியே மேற்கொள்ளப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேக்சிமம் எல்லா டீடைல்ஸுமே வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஸோ மறுபடியும் வந்து சொல்றோம், birth certificate, SSC mark certificate, higher secondary mark certificate, உங்களுடைய ஜாதி சான்றிதழ், முன்னாள் ராணுவத்தினர்னா அதோட சர்டிபிகேட், இல்ல அவருடைய வாரிசுகள்னா அதோட சர்டிபிகேட், மாற்றுத்திறனாளினா அதோட சர்டிபிகேட், மாற்றுத்திறனா இருக்கீங்கன்னா உங்களுடைய மெடிக்கல் சர்டிபிகேட் வந்து வாங்கியிருக்கணும், டெஸ்ட் விண்டோவா இருக்கீங்க அப்படின்னா அதோட சர்டிபிகேட், உங்களுடைய passport size photo, NOC certificate, so இது அதே மாதிரி PSTM certificate இருந்துச்சுன்னா அதோட சர்டிபிகேட், முதல் தலைமை பட்டதாரி இல்லைன்னா கலப்பு திருமணம் இதுல ஏதாவது முன்னுரிமை குறைங்கன்னா அதோட சர்டிபிகேட். இந்த சர்டிபிகேட் எல்லாத்துலயுமே ஜெராக்ஸும் இருக்கணும், உங்களோட சிக்னேச்சர் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதே மாதிரி ஒரிஜினலும் வந்து இருக்கணும். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோக்கு வந்து யூஸ் பண்ணிருக்கு அப்படின்னா இந்த வீடியோ வந்து நம்ம போட்டதுக்கான முக்கிய காரணமே வந்து யார் யாரெல்லாம் வந்து இந்த இன்டர்வியூக்கு அட்டன் பண்ண போறீங்களோ, ஸோ என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து நீங்க கொண்டு போகணுக்காகத்தான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். மிஸ் பண்ணாம இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏதாவது ஒண்ணு மிஸ் பண்ணியிருந்தாலும் இன்னும் டைம் இருக்குது. இந்த டைம் முடியறதுக்குள்ள நீங்க உடனடியாக வந்து இந்த டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.